புளி தண்ணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். சாப்பாடு நல்லா கொதி வருது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அவ்வளோதான். புளி தண்ணி ஊற்றிட்டா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. புளி தண்ணி ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாம்பார் எந்த அளவு ரெடியாக இருக்குதுன்னு காட்டுறேங்க. ஓகே, எங்களுக்கு போதுமான அளவு. கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட். கிச்சனில் அது லைட் அவ்வளோக்கா தெரியாது. பாருங்கள், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. தாளிக்கிறது நான் எப்பயுமே வெங்காயம், சின்ன வெங்காயம் சாம்பாருக்கு போட்டாலும் போடுவேன். காரம் எப்படி இருக்கோ அது போட்டுக்குவேன். அது லாஸ்ட்டாக தான் நான் தாளித்து போடுவேன். சாம்பார்லாம் கொதி வந்த பிறகு தான். இப்போ வந்து அந்த காய், மிளகாத்தூள், உப்பு, புளி இதெல்லாம் அப்படியே கொஞ்சமாக கொதி வரட்டும். அதுக்குள்ளே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பருப்பு சாம்பார் சிம்பிள் முறையில் வீட்டில் இருந்தே சாம்பார் வைக்கிறது எப்படி ஈஸியான மெத்தடுன்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னும் தாளிக்கிறதுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்குள்ளே அப்படியே கட் ஆகிடுச்சி. ஃபஸ்ட்டு சாம்பாரில் அந்த என்னது பருப்பு இதெல்லாம் கடையிறது எல்லாம் காட்டினேன், அது அப்படியே கட் ஆகிடுச்சி. ரெண்டு வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருக்குது. அது ரெண்டும் லிங்க் பண்ண எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு வீடியோ அதில் லிங்க்கில் போடுறேன், எடுத்து டச் பண்ணி பாருங்கள். சிம்பிள் முறையில் வீட்டில் இருந்தே முருங்கைக்காய் சாம்பார் எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். ஓகே, இப்போ சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சி. பசங்களுக்கு முட்டை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். முட்டை அப்படியே அவிச்சு கொடுத்துர்லான்னு ஸ்கூலுக்கு ரெடியாக இருக்குது. பாய். இருங்க, நான் தாளிக்கிறது காட்டுறேன். அப்புறமா தாளிச்சிட்டு சாம்பார் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் போதுமான அளவு ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட். கடுகு இதெல்லாம் போட்டு நான் எப்பயுமே கடுகு வாங்கினாவே உளுத்தம்பருப்பு, அந்த கடலப்பருப்பு எல்லாம் போட்டு கும்பலாக கொட்டி ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயத்தை எடுத்து இதில் போட்டுருவோம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுக்குன்னே தாளிக்கிற கரண்டி நான் வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா நான் எப்பயுமே சாம்பார் வச்சாவே லாஸ்ட்டாக தான் தாளிப்பேன். ஓகேவா? இப்போ ரெடி ஆயிடுச்சு. பருப்பு சாம்பார் ரெடி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட். இப்போ ஓகே, சாம்பார் ரெடி ஆனதில் எடுத்து போட்டு கொட்டி கொஞ்சம் நேரம் சூடு பண்ணால் ஓகே, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வீட்டில் இன்னும் பலகாரம் செய்யணும். பசங்க ஸ்கூல் கிளம்புறாங்க. அதுக்கு இதிலே அப்படியே வெங்காயம் பச்சை மிளகாய் இதிலே போட்டு தாளிப்பு ரெடி ஆகிடும். ஓகே, கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்தாண்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் சாம்பார் பாருங்கள், ஓகேவா ஆயிடுச்சு. சிம்பிள் முறை தான், ரொம்ப ஈஸி, கஷ்டம்லாம் இல்லை. பருப்பு.